தாராவி பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தாராவி சட்டமன்ற தொகுதி, மகாராஷ்டிரா தமிழ் ஸ்போர்ட்ஸ் கிளப், மும்பை மாவட்ட கபடி சங்கம் இணைந்து நடத்தும் 11வது ஆண்டு மாபெரும் மின்னொளி கபடி திருவிழாவின் 4வது நாள் ஆட்டம் பிப்ரவரி 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு விறுவிறுப்பாக நடைபெற்றது. முதல் சுற்று ஆட்டம் பெண்கள் அணியான சகாப்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் அமர்தீப் மண்டல் இடையே நடைபெற்ற நிலையில் போட்டியை கோபாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். அவருக்கு அணியின் வீராங்கனைகள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். ஆட்டத்தில் சதாப்தி ஸ்போர்ட்ஸ் மண்டல் 21 புள்ளிகளும் அமர்தீப் மண்டல் 33 புள்ளிகளும் பெற்றது. இரண்டாம் சுற்று ஆட்டம் சிவ் முத்ரா பிரதிஸ்தான் மற்றும் JPR sports club இடையே நடைபெற்ற நிலையில் அதனை மகாராஷ்டிரா சிட்டிசன் ஃபோரம் துணைத் தலைவர் NV Kumar துவக்கி வைத்தார். அவருக்கு அணி வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். டாஸ் போட்டு கபடி போட்டி துவக்கி வைக்கப்பட்டது. போட்டியில் சிவ் முத்ரா பிரதிஸ்தான் 42 புள்ளிகளும் JPR sports club 22 புள்ளிகளும் பெற்றது. மூன்றாம் சுற்று ஆட்டத்தை தருண் பாரத் சீஃப் எடிட்டர் கிரண் சேலார் துவக்கி வைத்தார். அணியின் வீரர்கள் அவருக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். வீர் சந்தாலி மற்றும் அசோக் மண்டல் இடையே நடைபெற்ற ஆட்டத்தில் அசோக் மண்டல் 26 புள்ளிகளும் வீர் சந்தாலி 23 புள்ளிகளும் பெற்றது. நான்காவது சுற்று ஆட்டம் அமர் கிரீடா மண்டல் மற்றும் ஆகன்ஷா அணி இடையே நடைபெற்ற நிலையில் போட்டியை திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் MS Kasilingam Nadar துவக்கி வைத்தார். அவருக்கு வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். போட்டியில் அமர் கிரீடா மண்டல் 35 புள்ளிகளும் ஆகன்சா 30 புள்ளிகளும் பெற்றது. ஐந்தாவது சுற்று ஆட்டத்தை மும்பை பாஜக தமிழர் பிரிவு தலைவர் AP Srinivasan துவக்கி வைத்தார். அவருக்கு அணியின் வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டனர். போட்டி யங் பிரபாதேவி மற்றும் வித்யாசாகர் இடையே நடைபெற்ற நிலையில் வித்யாசாகர் 32 புள்ளிகளும் யங் பிரபாதேவி 25 புள்ளிகளும் பெற்றது. கபடி போட்டி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கிரண் சேலார், MS Kasilingam Nadar, தென்மத்திய மும்பை முன்னாள் பொதுச் செயலாளர் SA Sundar ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் NS Velu, Agni Pandian, Mumbai Nadar சங்க தலைவர் ஜனா ராஜா இளங்கோ, பம்பாய் திருவள்ளுவர் மன்ற பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் தேவதாசன், சிவசேனா ரவி, விஜய் சிந்தே ராஜு, மும்பை மாவட்ட கபடி சங்க பொதுக்குழு உறுப்பினரும் மும்பை தமிழ் கபடி சங்க தலைவருமான ராஜாமணி, Bala SK, Rajesh, Mathi, Jones, Jaydev Khadke, Suresh Wagh, Sivaji Rajan, P. Muthukrishnan, Nallathambi, Rajini Sivakumar, Ponnaiah ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கியும் கௌரவிக்கப்பட்டனர். பெண்கள் கபடி அணியில் இடம்பெற்று இருந்த தாராவியை சேர்ந்த வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர் ஆகியோர் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். மின்னொளி கபடி போட்டி திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தென்மத்திய மும்பை மாவட்ட மும்பை பாஜக செயலாளர்கள் எஸ். விவேகானந்த ராஜா, ரமேஷ் நடேசன் நாடார் மற்றும் ஆர். டேனியல் குமார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.